இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, அப்படியே மண் ஃபுல்லாக இதில் வந்து இராணுவத்தினர் ஃபுல்லாக நிற்கணும். இந்த கல் தான் பாருங்க முத்தையன் மன்னன் கட்டின அந்த
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கியிருக்கிறது. மக்கள், இராணுவத்தினர் முன்புறமாக நின்று இந்த
விவசாயிகள் என்ன மாதிரியான பிரச்சனை முகம் கொடுக்கணும்?
விவசாயிகளுக்கு எல்லாரும் பாதிப்பு தான். ஆனால் பெரிய
இராணுவம் தான் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்குது.
இந்த நேரத்தில் வந்து அரசாங்கம் ஏனைய நாடுகளும் வந்து நின்று உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் 2009க்கு முற்பட்ட காலங்களிலையும் ஒரு இனம் அழிந்த போது யாரும் வந்து நிற்கலைன்றதான் இவ்வளோ பெரிய தூணையை வந்து உடைச்சி போட்டிருக்கு பாருங்க. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் முத்தையன்கட்டு குளத்தில் நிற்கிறேன். வந்து உண்மையிலேயே வந்து முத்தையன்கட்டு குளம் நீண்ட தமிழர் பரம்பரையான பாரம்பரியமான ஒரு குளமாக கருதப்படுகிறது. இந்த அனர்த்தம் காரணமாக, வெள்ளம் காரணமாக வந்து கிட்டத்தட்ட வந்து 100 அடிக்கு மேலே வந்து இடங்கள் ஃபுல்லாகவே சேதமாக இருக்குது. நீள அகலம் 200 தொடக்கம் 100 100 அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள் சேதமாக இருக்குது. மக்கள் மற்ற தொண்டு நிறுவனங்கள், இராணுவத்தினர் எல்லாரும் சேர்ந்து வந்து இதை வந்து புனரமைப்பு பணிகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். தற்போது இந்த முத்தையன்கட்டு குளம் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குது, எப்படியான செயல்பாடுகள் நடக்குது என்ற விடயங்களை பகிர்ந்து கொள்ளப்படுறேன். வேற உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இதில் பாருங்க, நிறைய வேலை திட்டம் வந்து மக்கள், இராணுவம் எல்லாம் மற்றது இந்த நீர்ப்பாசன திணைக்களம் எல்லாம் சேர்ந்து தான் இந்த வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து இந்த இதால் தான் பிடிச்சி நடந்து போகலாம், இல்லையாண்டா ஆக்களை கொண்டு போய் விழுத்திருவேன்ற பயத்தில் வந்து இருக்கணும். மற்றது இந்த சைடில் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து இராணுவத்தினரும் போலீஸாரும் வந்து இருக்கணும் பாதுகாப்பு பணியில். உங்களை குறிப்பாக சொல்ல போனால் இந்த குளம் வந்து 1962ஆம் ஆண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அது எனக்கு இதில் முழுமையான விவரம் தெரியாது. பெரும்பாலும் வந்து முத்தையன் மன்னன் கட்டின குளம்னு தான் சொல்லப்படுது. இன்றைக்கு வந்து அந்த குளத்தின் இருக்கின்ற நிறைய சிதைவுகளும் இங்கே இருக்குது. அது இந்த அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 அடி வண்டு வந்து உடைஞ்சிருக்கிறதால வந்து இந்த குளத்தை வந்து மக்கள், இராணுவத்தினர் எல்லாரும் சேர்ந்து வந்து புனர்நிர்மாணம் செய்து கொண்டிருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள் வேலை திட்டங்கள் அப்படி. நான் இப்போ பாருங்க, அந்த வண்டு அங்கே இருக்குது பாருங்க, அந்த சிவப்பு டிஷர்ட் ஒன்று தெரியுது, அங்கேருந்து கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கிறேன்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் முத்தையன்கட்டு குளத்தின் கீழ் வான்பாயும் பகுதி அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் வான்கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில் தண்ணீரை ஆற்றுக்கு கொண்டு செல்லும் பகுதி முற்று முழுதாக சேதமடைந்துள்ளது. இந்த சேதங்கள் ஓர் நீர்ப்பாசன கட்டமைப்புக்கு ஏற்பட்ட இழப்பாக மட்டும் அமையவில்லை. அன்றைய தமிழ் மன்னர் காலத்து முத்தரையர் சோழர் காலம் பண்டைய வரலாற்று கட்டமைப்புகளையும் மீண்டும் வெளிக்கொண்டு வரும் ஒரு நிகழ்வாக கூட இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி உள்ளது. அன்றைய காலத்தில் தமிழ் மன்னர்கள் விவசாயத்திலும் ஏனைய வழிபாட்டு முறைகளிலும் சிறந்து விளங்கினார்கள் என்ற அடையாளங்கள் இவ்வளவு காலமும் மூடி கிடந்ததை தற்போது வெளிக்கொண்டு வந்துள்ளது. இன்று இருக்கும் காலத்தில் தமிழர்களின் பரம்பரைகள் மாறிக்கொண்டிருக்கும் நேரத்தில் இப்படியான எச்சங்கள் வெளிவருவது அபூர்வமான விடயமாகவே கருதப்படுகிறது.
இதுதான் அந்த கல்லுகள்னு சொல்லி சொன்னேன். அந்த அந்த காலத்து கல்லுகள் என்ன, செங்கல்கள் என்ன, இதுதானே என்ன? இந்த கல் தான் பாருங்க. இந்த கல்லுகள் தான் அந்த காலத்தில் அந்த முத்தையன் மன்னன் கட்டின குளத்தில் அந்த அடித்தளத்தில் போட்டிருந்த கல்லுகள்னு சொல்லினோம். பாருங்க, இப்படியே இந்த பிரதேசம் ஃபுல்லாகவே பாஞ்சு ஓடி இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட அந்த வண்டை பாருங்க, ஒரு 15-20 அடி வரும். அவ்வளோத்தையும் உடைச்சி கொண்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு 100 அடி வரும் என்ன, 100 அடிக்குள்ளே வந்து உடைச்சி பாஞ்சிருக்குது பாருங்க. இஞ்சால அப்படியே இஞ்சால பாஞ்சிருக்குது. மற்றது இஞ்சால வந்து இராணுவத்தினர் வந்து ஃபுல்லாகவே வேலை செய்ய கொண்டிருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. அப்படி அங்கால போவோம் பாருங்க. இப்போ இந்த பகுதியில் தான் இப்போ கட்டி கொண்டு இருக்கணும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, அப்படியே மண் ஃபுல்லாகவே கீழே போயிட்டுது. இந்த இதில் ஒரு இதே உயரத்துக்கு வந்து வளைச்சி கட்டணும். ஆனால் பாருங்க, உழவும் இப்போ இங்கே அப்படியே இடிஞ்சு கொண்டு இருக்குது. தண்ணி வந்து பாஞ்சு கொண்டே இருக்குது பாருங்க. இவ்வளோ பெரிய தூணுகளை கட்டி இருக்குது பாருங்க. அந்த பெரிய தூணுகள் எல்லாம் தள்ளி உடைச்சிருக்குதுண்டா யோசிச்சு பாருங்க. மற்ற இதுகள் வந்து அந்த அந்த காலத்தில் இருந்த கல்லுகள் இருக்குது. இதெல்லாம் உடையில கட்டுனதெல்லாம் அப்படியே கிடக்குது. எல்லாம் தள்ளி உடைச்சி விட்ருக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய தூணையை வந்து உடைச்சி போட்டிருக்கு பாருங்க. இவ்வளோத்தையும் உருட்டி போட்டிருக்குது. எவ்வளோ வேகமாக அடிச்சிருக்கான்னு பாருங்க. அங்கே வந்து அடிக்க கொண்டு நிற்கணும், இன்னும் அடிக்க முடியல. எவ்வளோக்கு இருக்க போதுன்னு தெரியல பாருங்க. ஃபுல்லாகவே உடைச்சி கிடக்குது. கிட்டத்தட்ட வந்து அந்த குளத்தில் இருந்து 100 அடிக்கு உடைச்சிருக்கு. அதே விட வந்து அகலமும் கிட்டத்தட்ட ஒரு 50 அடிக்கு மேலே அரிச்சு ஓடி இருக்குது தண்ணி. 50 அடியாக கூட அங்கே அங்கே அங்கால பார்த்தா கிட்டத்தட்ட இது ஒரு 200 அடி வரும் போல இருக்குது இதில் இருந்து. ஏன்னா அதில் ஆமை போடுறது 200 அடி வருமா இதில் இருந்து, இந்த இதில் இருந்து என்ன கூட வருமா என்ன? பாருங்க மக்கள், இந்த இவ்வளத்து இந்த தண்ணி நிற்கிற இடத்துக்கு இவ்வளத்தை தான் கான்கிரீட் அடிக்க போயினோம். அதுக்கான வேலை திட்டங்கள் தான் இப்போ தொடங்கியிருக்கணும் பாருங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வடிஞ்சு கொண்டு தான் இருக்குது என்ன தண்ணி. ஆ ஓ பாருங்க, இதில் அந்த அடித்தளம் போட்ட கல்லுகள்லாம் இருக்குது பாருங்க. இதுதான் அந்த முத்தையன் மன்னன் கட்டின அந்த அடித்தளத்தில் போட்ட கல்லுகளை பாருங்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து இப்போ இராணுவமும் மக்களும் சேர்ந்து வேலை செய்யணும்.
பேசுகிறாங்க.
அப்போ என்ன மாதிரி விவசாயில என்ன மாதிரியான பிரச்சனைகள் முகம் கொடுக்கணும் இப்போ?
விவசாயிகளுக்கு எல்லாரும் பாதிப்பு தான். ஆனால் பெரிய அளவில் எல்லாரும் தண்ணி மூடி பாஞ்சிட்டு நான் முற்றாக ஒன்றும் அழியலை.
ஆ ஆ அப்போ
மரவள்ளி, கத்தரி, மிளகாக்கன்றுகள்,
ஆ
சிறுதானியங்கள்லாம்
இப்போ இந்த பள்ள பிரதேசத்துக்குள்ள எத்தனை குடும்பங்கள் அங்கே இருக்குன்னு நினைக்கிறீர்கள்?
இந்த இதுக்குள்ளேயும் இதில் முதலாங்கண்ட ஜிஎஸ் பிரிவுக்குள்ள 480 குடும்பம், 480 குடும்பம்.
ஓ, 480 குடும்பம்.
இந்த வாய்க்காலுக்கு அங்கால இது ரெண்டாம் கண்டம், அது அங்கால மூன்றாம் கண்டம்.
ஆ
100 குடிக்கு மேலே இஞ்சாலையும் அதே மாதிரி 100 குடி.
இப்போ வந்து தற்காலிகமாக வந்து இந்த மூட்டை மட்டும் அடிக்கணும். இப்போ இந்த வண்டுகள் எல்லாம் அதை புனரமைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் என்ன மாதிரியாம் அது?
அதுக்கு தான் இந்த பம்முவல் போட்டு கொங்கிரீட் அடிக்குது.
ஆ
அந்த இப்போ வந்து சீமெந்து போடுறது தான் அந்த தண்ணி இறைச்சி அடிக்க வேணும்.
ஓகே, சரி சரி, ஓகேண்ணா, நன்றியா. இதில் பாருங்க, அப்படியே இதுக்கு ஒரு பாலம் மாதிரி பாதையை அடிச்சிருக்கணும் பாருங்க. அப்படியே இதில் தான் அந்த வேலை திட்டம் இப்போ செய்ய போய் நம்ம. இதில் பாருங்க, அந்த பம்ப் வச்சு வந்து இந்த இதில் வச்சு தான் இறைக்கணும் பாருங்க. இந்த ஒரு பெரிய மோட்டர் ஒன்று வச்சிருக்கணும். தண்ணி இப்பவும் வடிஞ்சோன்றது பார்த்தீங்களா? இது பாருங்க, அந்த காலத்தில் பயன்படுத்தின பம்ப் மாதிரி இருக்குது, உசிலி பம்ப் மாதிரி ஒரு மாடலில் இருக்குது. தண்ணி வந்து கொண்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அதில் பாருங்க, அந்த மீன் எல்லாம் பாஞ்சு கொண்டு இருக்குது பார்த்தீங்களா?
என்னோட சொன்னால் இந்த முத்தையன்கட்டு குளமானது கிட்டத்தட்ட 68ஆம் ஆண்டுக்கு முதல்ல கட்டப்பட்ட ஒரு குளமாகும். 68ஆம் ஆண்டுக்கு பின்னர் பெய்த ஒரு கடும் மழை என்று சொல்லலாம். இந்த மழையினூடாக முத்தையங்கட்டினுடைய வான் பகுதியில் உள்ள மிகப்பெரிய ஒரு பண்டானது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், விரிவடைந்துள்ளது. இதனால் இதுக்கு பின்னால் இருக்கின்ற அத்தனை பயிர் நிலங்கள், 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அத்தனையுமே நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அரசாங்கம் என்ற ரீதியிலே அரசாங்கம் இந்த குளத்தை புனரமைப்பதற்கு நீர்ப்பாசன திணைக்களத்தினூடாக நிறைய நிதியினை வழங்கியிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கியிருக்கிறது. மக்கள் இராணுவத்தினர் முன்புறமாக நின்று இந்த வேலைகளை மிகவும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கு இரவு பகலாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்வதோடு, மீண்டும் இந்த குளம் வளமைக்கு திரும்புவதற்கு அரசாங்கம் முழுமையான பங்களிப்பை இந்த மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
ஃபுல்லாக மீன் தான் முடிய, இது ஃபுல்லாக மீன் தான்.
ஆ ஆ மீன் உண்டோ?
அப்போ ஓ எப்படி ஆமைக்காரங்க அப்படி இருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோ இருக்கும், ஒரு 2-3 இருக்கும்.
சரி, பெரிய பெரிய மீன் இல்லை? ஆ ஆ இந்த இதுலேயும் இதென்ன மீன்?
இது சின்ன
பாருங்க, எல்லாம் வேலை முடிச்சுட்டு இருக்கிறோம். பாருங்க, பெரிய பெரிய கல்லுகள் இருக்குது பாருங்க, போட்டிருக்குது. இதில் வந்து இராணுவத்தினர் ஃபுல்லாக நிற்கணும் பாருங்க. இதில் பாருங்க, ஃபுல்லாகவே அடித்து உடைச்சிருக்குது. இந்த அதில் கொஞ்சம் பேர் பாருங்க மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும். இந்த மீன் வந்து அடித்து தான் பிடிக்கணும் போல, தடிச்சாலையா பார்த்தீங்களா? இந்த துடிக்குது மீன்.
வணக்கம் எல்லாருக்கும். சொன்னால் அந்த முத்தையங்காடு பிரதேசத்தால் நிறைய மக்கள் வந்து பாதிப்படைஞ்சு நிற்கிறாங்க. அதை விட இன்றைக்கு வந்து ஆமியிலேருந்து மக்கள்லேருந்து நீர்ப்பாசனங்கிறது வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு நிற்கிறோம்.
மற்றது இன்னொரு விடயம் இருக்குது. இப்போ இந்த வேலை திட்டங்கள் என்ன மாதிரியான நிலையில் இருக்குது? இப்போ என்ன மாதிரி அடுத்த கட்டம் செயல்படுத்த போயினோம்?
இப்போ அடுத்த பாட்டம் எல்லாம் இப்போ எல்லாம் கொங்கிரீட் அடிக்கிற இப்போ எல்லாம் இறக்கிறோம்.
ஓ
இறச்சி கொங்கிரீட் அடித்து கொங்கிரீட் மூலமாக தான் ஃபுல்லாக செய்ய போயிடும்.
ம்
திருப்பி இந்த கட்டில் இப்போ தண்ணி நிப்பாட்டி திருப்பி எல்லாம் கட்டை உயர்த்தி தான் செய்ய போயிடும்.
ஆ ஆ இப்போ என்ன மக்கள் இராணுவம் எல்லாம் சேர்ந்து செய்யணும். எத்தனை டிராக்டர்கள் அப்படின்னு சொல்லி
ஓ, டிராக்டர் கிட்டத்தட்ட ஒரு 15-20 டிராக்டர்கள் நீங்கள் வேலை செய்யுது.
ஆ
அவ்வளோ சும்மா இந்த கிராமத்துக்காக உதவி செய்கிறார்கள் வந்து வேலை செஞ்சு நிற்கிறாங்க.
ஆ ஆ
அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த புதஞ்சு நிற்கிது, எவ்வளோ மிஷின் புதஞ்சி எல்லாம் நிற்கிறாங்க எல்லாம்.
ம்
இந்த மோட்டரை கூடி டிராக்டரால் தான் இயங்கி கொண்டு நிற்கிது.
ஆ
அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நிற்கிறாங்க. மக்களை நிறைய சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
இப்போ மக்களுக்கான இப்போ உணவு திட்டங்கள், சாப்பாடுகள், தண்ணிகள் அப்படி எது மாதிரி கொடுக்குற மாதிரி?
எல்லாம் அரசாங்கத்தில் கொடுத்து கொண்டு நிற்கிறாங்க. மற்ற புலம்பெயர்ந்த உறவுகள் நிறைய சப்போர்ட் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க.
ஆ
அவ்வளோ நிறைய சப்போர்ட்டுகள் தான் எங்களுக்கு புலம்பெயர்ந்த உறவுகள் நிறைய சப்போர்ட் பண்ணி கொண்டு நிற்கிறது எங்களுக்கு.
சரி சரி, நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி நன்றி. பாருங்கள், போலீஸார்கள் வந்து நிற்கணும். ரெண்டு பாலத்தையும் ஃபுல் பாதுகாப்பில் நிற்கணும் பாருங்க. பாருங்க, இங்கால பாருங்க, தண்ணி வந்து தத்தளிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. இங்கே இதில் பாருங்க, தத்தளிச்சு கொண்டு இருக்குது தண்ணி. கொஞ்சம் கொஞ்சம் திறந்து திறந்து தான் வேலை திட்டம் செய்து கொண்டு இருக்கணும். பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இங்கே மேலே இருக்கிறேன், அங்கே தான் நடக்குது வேலை பாருங்க. அந்த தெரிகிற இடத்துல தான் வேலை நடக்குது.
இருந்த போதிலும் முத்தையன்கட்டு குளத்தின் செயல்பாடுகள் மிகவும் விறுவிறுப்பாக மக்கள் மற்றும் இராணுவத்தினரால் புனரமைப்பு செய்யப்பட்டு வருவது சிறந்தபடியாக கருதப்படுகிறது. எனவே இந்த முத்தையன்கட்டு மன்னனின் பெயர் வர காரணம் அவர் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் விவசாயத்துக்காக மாற்றிய தொண்டுகளையே எடுத்து காட்டுகிறது. உண்மையில் முத்தையன் மன்னனா அல்லது முத்தரையன் மன்னனா, முத்து ஐயன் மன்னனாக தற்போது முத்தரையன் மன்னர் மாற்றப்பட்டு வருவது உண்மையிலேயே அனைவரும் வியந்து பார்க்க வேண்டிய ஒரு விடயமாகவே கருதப்படுகிறது. தமிழர்களின் வரலாறு, தமிழரின் வாழ்வியல், தமிழரின் பூர்வீகம் அனைத்தும் மடமாற்றம் செய்யப்பட்டு தொல்பொருள் ஆக்கிரமிப்புக்குள் அழிவடைந்து வருகின்ற நிலையில் இந்த முத்தையங்கட்டு மன்னனின் வரலாறு மாற்றப்படுமாக இருந்தால் தமிழரின் வரலாறுகளும் முற்றுமுழுதாக மாற்றப்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பமும் நிலவி வருகிறது. எனவே தமிழர்களின் வாழ்வியல் என்றும் அழியாத ஒரு பொக்கிஷமாகவே கருதப்படுகிறது.
இராணுவத்தினர் வந்து உட்கார்ந்து சாப்பிட வலிக்கின்ற பாருங்க முன்னுக்கு. உங்க பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறவாங்க. பெரும்பாலும் வந்து இந்த அனர்த்தம் காரணமாக வந்து நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும். நிறைய குளங்கள் மற்ற பாலங்கள் என்று சொல்லி நிறைய சேதம் அடைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் வந்து அரசாங்கம் ஏனைய நாடுகளும் வந்து நின்று உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் ஆரம்ப காலங்களில் 2009க்கு முற்பட்ட காலங்கள்லையும் ஒரு இனம் அழிந்த போது யாரும் வந்து நிற்கலை என்றதான் ஒரு கவலையான விடயமாகவும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த மக்களுக்கான உதவி திட்டங்களை செய்யணும். இனம் மதம் பேதம் பார்க்காமல் இந்த உதவி திட்டங்களை செய்ய வேண்டும் என்றுதான் அனைவரதும் ஒரு கருத்துக்களாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான வேறு திட்டங்கள் நடக்குது என்பதனை. பாருங்க, மண் ஏற்றி கொண்டு போயினோம்.